Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கன்னி பொங்கல் அன்னைக்கு காலையில் கலைஞரோட அருங்காட்சியகம் வந்து இப்போ திருவாரூரில் பண்ணியிருக்காங்க போன வருஷத்தில். அந்த இதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா அன்றைக்கி கன்னி பொங்கலுங்கிறதுனால கோலம்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு கன்னி மாதிரி கோலம்லாம் போட்டிருந்தாங்க. அதுங்காட்டியுமே அது மூஞ்சிலெல்லாம் யாரோ லைட்டாக அழைச்சி விட்டுருந்தாங்க. அந்த கோலத்தையெல்லாம் நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தோம். இந்த மண்டபத்துக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு திருமண மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனீங்கன்னா அந்த கலைஞரோட நம்ம வாழ்க்கை வரலாறு எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்று கலைஞரோடது வச்சுருக்காங்க. அதோடு வந்து பார்த்திங்கனாக்கா சுற்றி பார்த்திங்கனாக்கா அவரோட வாழ்க்கை வரலாறு ஃபஸ்ட்லேருந்து அவர் எப்படி எப்படியெல்லாம் வந்தார், எப்படி எப்படியெல்லாம் இருந்தார், எப்படி கட்சிக்கு வந்தார், அவர் கல்யாண ஃபோட்டோஸு, திரைப்படத்தில் இருக்கிறவங்களோட ஃபோட்டோஸு, இதுமாரி நிறைய அவர் சிறைக்கு போனது, இது எல்லாமே வந்து ஒரு நூலகம் இதுமாரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. அதுமாரி அவரோட வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு சினிமா படம் மாரி எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு எல்லா பக்கமும் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு எல்லாம் வந்துகிட்ருந்தோம். கடைசி தங்கச்சி அவள் பொண்ணு எல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். எங்கள் ஊரோட ஃபேமஸே தேர் தான். இது தேர் திருவாரூர்னாலே தேர் தான் ஃபேமஸ்ஸு. அந்த ஒரு சிலை மாரி தேர் சிலை வச்சுருந்தாங்க. அது பக்கத்தில் போய் நான் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் கடைசி தங்கச்சியும் அவள் பொண்ணும் வந்து மறுபடியும் எடுத்துக்கிட்டாங்க.
ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரும் என் பொண்ணும் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எடுத்து முடித்த பிறகு மறுபடியும் அப்படியே கீழே, அதாவது ரெண்டு ஃப்ளோராக இப்போ கட்டியிருக்காங்க. மேலே மாடியிலையும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. நாங்கள் கீழ் ஃப்ளோர் தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். கீழ் ஃப்ளோரை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்புறமா மேல் ஃப்ளோர் போனோம். ஆனால் இது ஒரு நாள் பத்தாது. நல்லா பொறுமையாக எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுத்து வரணும்னா ரொம்ப நிறைய போட்டிருக்கிறாங்க. அவர் சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி வந்தார், என்ன எல்லாமே போட்டிருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இப்போ நம்ம வர வேண்டியதாக இருக்குது. இப்போ அவர் திரைத்துறையில் இருந்தது எல்லாத்தையுமே அது ஒரு பக்கம்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் அவர் கதை வசனம் எழுதின படங்கள் பேரெல்லாம் போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நான் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இது பார்த்திங்கன்னா கலைஞர் தாத்தாவோட திருமண பத்திரிக்கையெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த இதெல்லாம் வந்து இப்போ ஃபுல்லாகவே வாழ்க்கை ஒப்பந்தம் அழைப்புன்னு சொல்லி போட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அப்பா எத்தனை வருஷமாக இதெல்லாம் பாதுகாத்து வச்சுருந்தாங்கன்னு தெரியல. எல்லாமே நாங்கள் படித்து பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். அதேமாரி முதல் மனைவியையும் போட்டிருந்தாங்க.
இப்போ அவர் எழுதின கதை வசனம், அந்த நாடகத்தோட இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நிறைய இருந்தது. பார்க்க பார்க்க நம்ம நிறைய எடுக்கலாம் அந்த அளவுக்கு இருந்தது. ஃபேமிலி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கங்கேயும் அவரோட சிலைகள் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கும். நல்லா பொறுமையாக ஒவ்வொன்றுத்தையும் நம்ம படித்து பார்த்தோம்னா எல்லாமே நல்லா கவர் பண்ணி போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். இப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இதோட ரெண்டாவது பார்ட்டும் நான் நெக்ஸ்ட்டு நாளைக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.